அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி மகர ராசிக்கான பதினோரு பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. வெளிப்படையாக பேச விரும்பும் மகர ராசி அன்பர்களை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன பார்க்கலாம். குரு பயிற்சி பலன்கள் மகர ராசிக்கான பதினோரு பொது பலன்கள். பொறுமையும் பொறுப்பான செயல்பாடுகளும் மிகுந்த உங்களுக்கு குரு பார்வையால் சாதக பலன்கள் உண்டாகும். அலைச்சலும் வேலை சுமையும் உண்டு என்றாலும் பல விதத்திலும் ஆதாயம் உண்டாகும். நீங்கள் நேர் வழியில் சம்பாதித்தாலும் குறுக்கு வழியில் சம்பாதித்ததாக சிலர் குறை கூறலாம். சின்ன சின்ன பகையும் மோதலும் ஏற்படும். கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டவும். அடிக்கடி தண்ணீர் குடிப்பது நல்லது. பழைய வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவை தொடர்பாக கவனம் செலுத்துவது அவசியம். வழக்கறிஞரை ஆலோசித்து செயல்படுங்கள். அரசாங்க விஷயங்களில் அலட்சியம் கூடாது. குரு பகவான் ஆறில் அமர்வதால் பேச்சிலும் செயலிலும் நிதானம் அவசியம். இரவு நேர பயணத்தை தவிர்க்கவும். சிறு சிறு வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதேபோல் வாகனம் பழுதுபட்டு பயணம் தடைபடவும் வாய்ப்பு உண்டு. குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பி இருக்கும். பல வகையிலும் பணவரவு உண்டு. எல்லா விஷயங்களிலும் வெற்றி உண்டு. பேச்சில் நிதானம் பிறக்கும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் அதிரடி முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். சொந்த ஊரில் உங்களின் செல்வாக்கு கூடும். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வீடு வாங்குவது கட்டுவது நல்லபடியே நிறைவேறும். அரைகுறையாக நின்று போன கட்டட பணிகளை முழு மூச்சுடன் முடிப்பீர்கள். தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். மகனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். தள்ளிப்போன உங்கள் மகளின் கல்யாணத்தை விஐபிகள் முன்னிலையில் நடத்துவீர்கள். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவார்கள். வியாபாரத்தில் அடுத்தவரை நம்பி அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். போட்டிகள் அதிகரிக்கும். இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் வகைகளால் ஆதாயம் உண்டு. புதிய துறையில் இறங்க வேண்டாம். பங்குதாரர்கள் எடுத்தெறிந்து பேசினாலும் ஆத்திரப்படாதீர்கள். உத்தியோகத்தில் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் பதவி சம்பள உயர்வு தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையினர் உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். கலைஞர்களை அரசு பாராட்டும். வெளிநாட்டு நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். நீங்கள் ஏதேனும் ஒரு வியாழக்கிழமை அன்று குடும்பத்துடன் ஆலங்குடி திருத்தலத்துக்கு சென்று அங்கே அருளும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு இருபத்தி நாலு தீபங்கள் ஏற்றி வைத்து வணங்குங்கள். அத்துடன் ஆபத் சகாயேஸ்வரரையும் ஏலவார் குழலி அம்பாளையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். கோயில் அன்னதான பணிக்கு இயன்ற உதவியை வழங்குங்கள். கிரகதோஷங்கள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். மகர ராசியில் உள்ள உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்திற்கான தனித்தனியான பலன்கள்.
மகர ராசியில் உள்ள உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள். முதலாவதாக உத்ராடம் நட்சத்திரம். எச்சரிக்கை அவசியம். பொது பலன். ஒன்றாம் பாதத்தினருக்கு குரு ராகு சனி சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் நினைப்பது நடந்தேறும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜூன் ஆறு முதல் ஜூலை எட்டு வரை குரு அஸ்தமனம் அடையும் காலத்திலும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் காலத்திலும் குரு நன்மை வழங்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறு முதல் சனியும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். நான்காம் பாதத்தினருக்கும் குருவின் பார்வைகளும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் சாதகத்தை உண்டாக்கும். தொழில் தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீர்கள். ஜுவல்லரி, உணவு தானியம், அழகு சாதனம், கவரிங், ஃபேன்சி ஸ்டோர், வாகன விற்பனை, உதிரி பாகங்கள், ஸ்டேஷனரி, ஆன்லைன் வர்த்தகம், ஷேர் மார்க்கெட், கம்ப்யூட்டர், சின்ன திரை, வலைத்தளம், பதிப்பக தொழில்கள் வளர்ச்சி அடையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் திறமைக்குரிய மரியாதை உண்டாகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கைக்கு வரும். அரசு பணியாளர்களுக்கு அதிகாரியின் ஆதரவு உண்டாகும். பணியில் ஏற்பட்ட வழக்கு முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். பெண்கள் குரு பகவானின் பார்வைகளால் குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும். குழந்தை பேறு கிடைக்கும். கணவரின் அன்பால் பொன் பொருள் சேரும். சுயதொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உண்டாகும். கல்வி படிப்பில் ஆர்வம் கூடும். பொது போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். சிலர் மேற்கல்விக்காக வெளி மாநிலம், வெளிநாடு செல்வர். உடல்நிலை ஒன்றாம் பாதத்தினருக்கு உடல் பாதிப்பு மருத்துவத்தால் குணமாகும். மருத்துவ செலவு குறையும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் நோய்கள் வெளிப்படும். சிலருக்கு விபத்து ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். குடும்பம் தம்பதி ஒற்றுமை உண்டாகும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். தன் குடும்பம் தன் பிள்ளைகள் என்ற எண்ணம் உண்டாகும். இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். சமூக அந்தஸ்து உயரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். சுப நிகழ்ச்சி நடக்கும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவர். பரிகாரம் கிருஷ்ணரை வழிபட சங்கடம் விலகி நன்மை உண்டாகும். இரண்டாவதாக திருவோணம் நட்சத்திரம். வளமுடன் வாழ்வீர்கள். பொது பலன். குரு பகவான் தன் பார்வைகளாலும் ஜூன் ஆறு முதல் ஜூலை எட்டு வரை அஸ்தமன காலத்திலும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் போதும் நன்மையை உண்டாக்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறு முதல் சனியும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் உங்களை பாதுகாக்கும். தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் குரு பார்வைகள் கிடைப்பதால் தொழில் வளர்ச்சி அடையும். லாபம் உண்டாகும். ஃபேக்டரி, வாகன உற்பத்தி, உதிரிப்பாக உற்பத்தி, வாகன விற்பனை, automobiles, travels, electronics, computer engineering, export, online வர்த்தகம், ஆடை ஆபரணம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த தொழில்கள் அதிக லாபம் தரும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் நிர்வாகம் சக ஊழியர்களை அனுசரிப்பது அவசியம். உங்களுக்கு எதிராக சிலர் மறைமுகமாக செயல்படுவர் என்பதால் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது.
அரசு பணியாளர்களுக்கு மறைமுக தொல்லை அதிகரிக்கும். மெமோ வழக்கு என சந்திக்க நேரிடும். உங்களுக்கும் கீழானவர்களால் அவமானம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பெண்கள் மறைவு ஸ்தானங்களில் குரு கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. கருப்பை கோளாறு, அல்சர், அஜீரண கோளாறு சிலருக்கு ஏற்படும். மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் கணவரின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். உங்களை அவமானப்படுத்தும் முயற்சியில் சிலர் ஈடுபடலாம் என்பதால் எதிர்பாலினரிடமிருந்து விலகி இருங்கள். வேலை பார்க்கும் இடத்தில் கவனக்குறைவிற்கு இடம் கொடுக்காமலும் ஆசைக்கு ஆட்படாமலும் இருப்பது மிக அவசியம். எந்த ஒன்றாக இருந்தாலும் கணவரிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது நல்லது. குரு பார்வையால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கல்வி வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் படிப்பில் அக்கறை உண்டாகும். பொது போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். உடல்நிலை அஷ்டமஸ்தானத்தில் கேது, ஆறாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் எதிர்பாராத பாதிப்பு ஏற்படும். வாகன விபத்து, தீ விபத்து சிலருக்கு ஏற்படும். மறைந்திருந்த தொற்று நோய் வெளிப்படும். அஜீர்ணம், அல்சர், ஒவ்வாமை, மூச்சு திணறல் என மருத்துவ செலவு ஏற்படும். மருத்துவம் செய்தும் பலனில்லை என்ற நிலையும் சிலருக்கு வரலாம். குடும்பம் குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் தம்பதிக்குள் பிரச்சனை விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கை தேவை. இடம் வாங்கும் போது சட்ட சிக்கல்களை ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. பரிகாரம் பைரவரை வழிபட பயம் போகும், நன்மை உண்டாகும். மூன்றாவதாக அவிட்டம் நட்சத்திரம். குரு பார்வையால் நன்மை. பொது பலன் ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு குரு பகவான் தன் பார்வைகளாலும் ஜூன் ஆறு முதல் ஜூலை எட்டு வரை அஸ்தமன காலத்திலும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் போதும் நன்மைகளை உண்டாக்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறு முதல் சனியும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட குருவும் அவருடைய பார்வைகளும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் யோக பலன்களை வழங்கும். தொழில் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வேளாண்மை, ரியல் எஸ்டேட், கெமிக்கல், மெடிக்கல், உணவகம், ரசாயனம், ஆயில் ஸ்டோர், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், டிராவல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகம் லாபம் தரும். பணியாளர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மேலதிகாரிகளின் ஆதரவால் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலர் இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு முயற்சிப்பதுடன் கடல் கடந்தும் வேலைக்காக செல்வீர்கள். பெண்கள் குருவின் பார்வைகள் சாதகமாக இருப்பதால் படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடந்தேறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். கல்வி இக்காலத்தில் குரு பார்வை சாதகமாக இருப்பதால் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொது போட்டித் தேர்விலும் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். ஒரு சிலர் படிப்பிற்காக கடல் கடந்தும் செல்வீர்கள். உடல்நிலை ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு அஷ்டம கேதுவும் ஆறாம் இட குருவும் நோய்களை உண்டாக்குவர். வாகன விபத்து, தீ விபத்து என ஒரு சிலருக்கு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பாதிப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள்.
குடும்பம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளின் மீது அக்கறை கூடும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவீர்கள். உறவினர் மத்தியில் மரியாதை அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடங்கள் நீங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். மேலும் இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்கள் குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க மகர ராசி உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.